வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி சித்ரா பௌர்ணமிக்கு நான் வந்திருக்கிற கோவில் வந்து அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில். இந்த அழகான சிவன் கோவில் இருக்கிற ஊர் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் சிட்டியிலிருந்து 35 கிலோமீட்டர் தூரத்தில் ஆரோஹள்ளி அப்படின்ற கிராமத்தில் தாங்க இந்த கோவில் இருக்குது. இந்த அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு நீங்கள் வரணும்னா பெங்களூர் பன்சங்கரியிலிருந்து நிறைய பேருந்துகள் ஆரோஹள்ளி அப்படின்ற ஊருக்கு நிறைய பேருந்து வசதிகள் இருக்குங்க. அழகான ராஜகோபுரத்தை கொண்ட இந்த சிவன் கோவிலில் பழமையான சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் சிற்பங்கள் செதுக்கியிருக்காங்க. இப்போ நம்ம அருணாச்சலேஸ்வரர் சாமி சன்னதி உள்ளே இருக்கிற கருவறையில் இருக்கிறோம். இந்த கருவறை உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய லிங்கங்கள் இருக்குங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சிவனுக்கு பக்கத்திலேயே பார்வதி அம்மன் கோவில் இருக்குது. இந்த அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் நிறைய லிங்கங்கள் இருக்குது. அந்த லிங்கங்கள்லாம் உங்களுக்கு காட்டுற பாருங்க. இந்த லிங்கம் மலை மாதேஸ்வரா. நிறைய சாமி சன்னதிகள் இந்த கோவில் உள்ளேயே இருக்குது. சுமார் ஒரு ஏக்கரா அளவுக்கு மிகப்பெரிய கோவில் இது. உங்களுக்கு ஒரு ஒரு சிலையாக காட்டுறேன் பாருங்க. மகாலட்சுமி சன்னதி, வெங்கடேஸ்வர சன்னதி, பத்மாவதி சன்னதி, மகாவிஷ்ணு, தனலட்சுமி. பாருங்க, அனந்த பத்மநாபா. காஞ்சி காமாட்சி அம்மன் சன்னதியும் இந்த கோவிலில் இருக்குது.
ಇದು ದೇವಸ್ಥಾನ ಇವಾಗ ಕಟ್ಟಿರೋದು ಇದು. ಚೋಳರ ಕಾಲದಲ್ಲಿ, ಆ ಕಾಲದಲ್ಲಿ ಅವರು ಕಟ್ಟಿರೋದು ಇದು. ಪುರಾಣ ದೇವಸ್ಥಾನ ಇದು, ಶಿವನ್ ದೇವಸ್ಥಾನ ಇದು. ಇವಾಗ ಒಂದು 12 ವರ್ಷದಿಂದ ಇದು ಚೆನ್ನಾಗಿ ನಡೀತಾ ಇದೆ ದೇವಸ್ಥಾನ ಇದು. ಇವ್ರು ಮಲ್ಲಪ್ಪ ಅಂತ ಇಲ್ಲಿ ನಡೆಸ್ತಾ ಇದ್ದಾರೆ, ಅವರೆಲ್ಲ ಮೇಂಟೈನ್ ಮಾಡ್ತಾ ಇರೋದು.
இந்த அருணாச்சலேஸ்வரர் கோவிலை பற்றி இங்கே பூஜை பண்ற சாமி அவர்கிட்ட நம்ம கேட்டோம். அவர் இந்த கோவில் இது வந்து சோழர் காலத்துல கட்டப்பட்ட மிக பழமையான கோயில், சுமார் ஒரு 700 வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. வணக்கம் நண்பர்களே, இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னா பெங்களூர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் பக்கத்தில் ஆரவல்லின்ற கிராமத்தில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் என்னன்னா அருணாச்சலேஸ்வரர், நம்ம திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் போலவே இங்கேயும் லிங்கம் இருக்கிறதால இந்த கோவிலுக்கு அருணாச்சலேஸ்வரர் கோவில்னு வச்சுருக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு நீங்களும் வாங்க, பாருங்க, சிவனை தரிசிங்க. நன்றி, வணக்கம்.